வணக்கம் அன்பு சொந்தங்களே. இந்த chatGPTயினுடைய வருகை என்பது இன்றைய காலகட்டத்திலே தொழில்நுட்ப வளர்ச்சியின் அதி உச்சம் என்று கருதப்படுகிற அதே வேளை இது இன்றைய காலத்திலே இதை தவிர்த்து விட்டு நாங்கள் அடுத்த அடி நகர முடியாது என்கின்ற சூழ்நிலைக்கு எங்களை அது கொண்டு வந்து விட்டிருக்கிறது. பெரிய பெரிய தொழிற்சாலைகள், அலுவலகங்கள் கூட இந்த chatGPTயினுடைய உதவியை பெரும்பாலும் பெறுகின்றன. அதேபோல் கல்வி போன்ற விடயங்களிலே இன்னொரு என்ன விடயங்களிலும் இந்த தொழில்நுட்பத்தினுடைய உதவி பெறப்படுகிறது. நாம் ஒரு கேள்வியை ChatGPTயிடம் விடுகின்ற பொழுது இணையத்திலே அது தொடர்பாக இருக்கக்கூடிய தகவல்களை ஆராய்ந்து அதன் அடிப்படையிலே தான் ChatGPT எங்களுக்கான பதிலை வழங்குகிறது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருந்தாலும் இப்பொழுது இது ஏன் பேசப்படுகிறது என்று சொல்லி சொன்னால், அதாவது இந்த ChatGPTயை முழுமையாக நாங்கள் நம்ப முடியுமா என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அமெரிக்காவிலே ஒரு பதினாறு வயது சிறுவன் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான் என்ற தகவல் இருக்கிறது. அவனை தற்கொலைக்கு தூண்டியது இந்த ChatGPTயினுடைய பதில் என்று அவனுடைய பெற்றோர்கள் இப்பொழுது வழக்கொன்றை தொடுத்திருக்கின்றார்கள் அமெரிக்காவிலே. நீங்கள் என்ன கேள்வி கேட்கின்றீர்கள் என்பதற்கு ஏற்பத்தான் பதிலும் வரும் என்கின்ற விடயம் இருந்தாலும் இவ்வாறு பதினெட்டு வயது குறைந்த சிறுவர்கள் இந்த ChatGPTயோடு உரையாடுகின்ற பொழுது ChatGPTயினுடைய தொழில்நுட்பம் அவர்களுக்கான அந்த கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும் என்று இந்த பெற்றோர்கள் இப்பொழுது விரும்புவதாக ஒரு தகவல் இருக்கிறது. இங்கே நோர்வேயிலும் கூட இது தொடர்பாக இரண்டு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஒரு இரண்டு மூணு மாதங்களுக்கு முன் தொடர்பாக ஊடகங்களிலே வெளிவந்த செய்திகள். பதினாறு வயதுக்குட்பட்ட ஒரு பெண் பிள்ளை இந்த ChatGPTயோடு உரையாடுகின்ற பொழுது அது கொடுத்த பதிலால் அந்த பிள்ளை தவறான முடிவை எடுப்பதற்கு தூண்டப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கிறது. அதே போல் இன்னும் ஒரு பெரியவர், வயது வந்த ஒரு நோர்வேஜியர், சும்மா விளையாட்டுக்காக பொழுதுபோக்கிற்காக இந்த ChatGPTயோடு உரையாடிய பொழுது தன்னை பற்றிய தகவல்களை அவரிடம் கேட்டிருக்கின்றார். ChatGPT அவருக்கு வழங்கிய பதிலிலே அவர் ஆடி போய்விட்டார். என்ன பதில் என்றால், குறித்த அதே நபர் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை படுகொலை செய்ததற்காக தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு தண்டனை நிறைவேற்றத்திற்கு காத்திருக்கின்றார் என்ற அதிர்ச்சிகரமான தகவலை அதே நபருக்கு வழங்கியிருக்கிறது. ஆக இந்த விடயங்கள் எல்லாம் சமூகத்திலே எவ்வாறான குழப்பங்களை கொண்டு வரும் என்பதும், அதேபோல் இந்த ChatGPT தரக்கூடிய பதில்களை முழுமையாக நம்பலாமா என்கின்ற கேள்வியும் இப்பொழுது பெரிதாக விவாதப் பொருளாக ஆகியிருக்கின்றன. ஆகையால் இன்று இந்த ChatGPT முக்கியமானதாக இருந்தாலும் பிள்ளைகள் இவற்றை எவ்வாறு பயன்படுத்துகின்றார்கள் என்பது தொடர்பான விழிப்புணர்வு பெற்றோருக்கு தேவை என்பதோடு, இந்த விடயங்கள் தொடர்பாக பிள்ளைகளுக்கான விழிப்புணர்வை நாங்கள் அவர்களோடு உரையாடல் மூலமாக கொடுக்க வேண்டிய கடப்பாடும் பெற்றோருக்கு இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இன்றைய காலச்சூழலில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவாக இதை நான் எண்ணுகின்றேன். நீங்களும் அதே போல் இது ஒரு முக்கியமான பதிவு என்று எண்ணுகிற பட்சத்திலே அடுத்தவரும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.